ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிகழ்ந்த 2025 ராகு கேது பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா குருவின் பெயர்வு, அதற்கு முன்பாக சனியின் பெயர்வு, அதனை தொடர்ந்ததாக இந்த ராகு கேதுக்களின் பெயர்வு நடக்க இருக்குங்க. இப்போ மே மாதம் இந்த பெயர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 18ஆம் தேதி 2025 நடந்து முடிந்தது. அதன் மூலமாக மீன ராசியில் வீற்றிருந்த ராகு பகவான் அங்கிருந்து கும்ப ராசியை நோக்கி பயணப்பட்டார். அதேபோல் கன்னி ராசியில் இருந்த கேது பகவான் சிம்மத்தை நோக்கி பயணப்பட்டார். இப்பொழுது கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது என்கின்ற, ஏன்னா நேரு 7க்கு 7ஆக இருக்கக்கூடிய கிரகங்கள், இந்த சாயா கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் என்றெல்லாம் இந்த ராகு கேதுக்களை வர்ணிப்பார்கள். ஒரு மனிதனுடைய கர்மாவை எடுத்து கூறக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் இந்த ராகு கேதுக்கள். இந்த குருவுக்கு மேலாக சனிக்கு கீழாக அதிகபட்சம் 1.5 ஆண்டு காலகட்டம் ஒரு ராசிக்குள்ளாக இருந்த இரண்டு கிரகங்களும் அமருவார்கள். 1.5 ஆண்டு காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய காலகட்டம். அதனால் ஒவ்வொரு ராசியிலையும் அவங்க இருக்கும்போது 12 ராசி நேயர்களுக்கும் சில தாக்கங்களை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். அது நல்லதாக அமையலாம், சரியில்லாமல் இருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ராகு பகவானும் இந்த கேது பகவானும் என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றார்கள், எங்கெல்லாம் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். ஏன்னாங்க இந்த ராகு கேதுக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை என்னென்னா, ராகு நன்மையை செய்கிற அமைப்புகள் அமர்ந்தால் கேது காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்பில் இருப்பார். கேது நன்மையை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தால் ராகு காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்புகளில் இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்னா, ராகு கேதுக்கள் இருவரும் சேர்ந்து ஒரு ராசிக்கோ ஒரு நட்சத்திரத்திற்கோ முழுமையாக நன்மையை தரமாட்டார்கள். ஆக நம்ம அதிகபட்ச நன்மை எந்த ராசி நட்சத்திரங்களுக்கு இருக்குது, அப்போ நம்ம கைடன்ஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்ல நன்மையாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இது கோச்சார அடிப்படையிலான ஒரு பொது பலன். இருந்தாலும் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளையும் ஒரு முறை ஜோதிடர்கிட்ட செக் பண்ணிக்கிட்டு அது நல்லா இருந்தது அப்படின்னா முக்கிய பலன்களில் இறங்குறது நல்லது. சரிங்களா? இந்த ராகு கேது பெயர்ச்சி 2025 உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைய இருக்கிறது பாருங்கள், பார்க்கலாம். ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜென்மத்திற்குள்ளாக ஆல்ரெடி சனி இருக்கார். ஜென்ம சனி அமைப்புகள் இருக்குது. அப்படி ஜென்ம சனியை தாண்டி ஒரு கோச்சாரம் பெரிதாக வேற கோச்சாரம் பலன் கொடுத்துருமா அப்படின்னா ஓப்பனாக சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன்னா இந்த ராகு கேதுக்கள் 6ஆம் இடத்துல கேது அமர்றதுங்கிறது உண்மையிலேயே இந்த ஜென்ம சனியினுடைய வீரியத்தை ஒரு 30-40% கண்டிப்பாக கட்டுப்படுத்துவார். அந்த விதத்தில் நீங்கள் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிடலாம். சரிங்களா? அவர் பெரிதாக நன்மையை செய்ய முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாலும் ஏழரை சனியினால், குறிப்பாக ஜென்ம சனியினால் வருகின்ற பொருளாதார, ஆரோக்கிய, குடும்ப சார்ந்த தொந்தரவுகளிலிருந்து ஒரு தலைக்கு வருவதை இந்த கை போகிறது விரல் போகிற மாதிரி குறைச்சி விடுவார். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வேலை கிடைக்கும். வேலையே இல்லாமல் இருக்கின்ற நண்பர்களுக்கு நான் இப்படி தான் எதிர்பார்க்குறேன், என் குவாலிஃபிகேஷன் இது அப்படிலாம் பஞ்ச டைலாக் பேசுனீங்கன்னா வேலை கிடைக்காது. கிடைக்கிற வேலையை எடுத்துகிட்டு போயிடணும். உதாரணத்துக்கு 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்கான தகுதியில் நீங்கள் இருக்கீங்க, 60,000 ரூபா சம்பளத்துக்கு தான் வேலை கிடைக்கும், எடுத்துகிட்டு போயிடணும். அதை பெருசுபடுத்தாமல் நகர்ந்துக்கிடுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்மையிலேயே வளர்ச்சிக்கான காலகட்டம் இல்லை, இருப்பதை அழகாக நகர்த்திக்கிட்டு போகிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுற ஒரு காலகட்டம். அப்போ கிடைக்கிற வேலையை எடுத்துங்க, வேலை கிடைக்கும். அதே போல் சொந்த ஊரில் சுற்றி சுற்றி வேலை தேட்டிங்கன்னா பெருசாக வாய்ப்பில்லை. கொஞ்சம் சொந்த மண்ணை விட்டு வெளியூர், வெளிமாநிலம் அப்படி வெளியிடங்களில் வேலை தேடுறது உங்களுக்கு நல்லது, வேலை கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம். அதே போல் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் அமைப்புகளே ஓரளவுக்கு நகர்வு இருக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், இதெல்லாம் ஒரு சிறப்பான அமைப்பு. தொழில் நகர்வு இருக்கும், தொழிலில் வண்டி ஓட்டம் இருக்கும். ஆனால் பொருளாதார ரீதியாக அது பெரும் லாபத்தை தருகிற அமைப்புகளில் இருக்காது. அப்போ என்ன பண்ணணும், ஓரளவுக்கு அதை மினிமைஸ்டு பண்ணி பெரிய முதலீடுகள் பெரிய அமைப்புகள்னு நகராமல் இருக்கிறத வச்சு அப்படியே வண்டியை ஓட்டிக்கிறது நல்லதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இருப்பதை வைத்து வாழ பழகி கொள்ளுகின்ற முயற்சியில் நீங்கள் ஈடுபட வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக திருமண முயற்சிகள் நன்முறையில் கைகூடி வரும். என்ன ஒன்று, அந்த ப்ராசஸில் பல மன அழுத்தம் கொடுக்குங்க. ஒருத்தன் கொடுக்கலாம்பா பொண்ணு, ஒருத்தன் வேண்டாம்பா, என்ன தொழில் தான் பண்ணுறீங்களா, அப்போ இவ்வளோ நேரம் தொழில் பண்ணுறேன்னு தெரியாமையா ஏன் பேச்சுவார்த்தை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி இழுக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்கள் போல் போய் அது முடியும். பட் இருந்தாலும் பரவாயில்லை, இந்த காலகட்டம் தொழில் அமைப்புகள் எப்படி உங்களுக்கு சுமாரோ அது போல் திருமண அமைப்புகளுக்கான அமைப்பு சுமார் தான். கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு முயற்சி பண்ணிக்க, தசாபுக்தி நடக்குதுன்னா வந்துடும். ஜென்ம சனி கொஞ்சம் அந்த மன அழுத்தத்தை கொடுக்கும், அவ்வளவுதான். அதே போல் ஜென்ம சனி தருகின்ற கடன் தொந்தரவுகள் அப்படியே கழுத்தை நெரிக்கிற மாதிரி வரும். இன்னைக்கு மாட்டணும் தூக்கிட்டு போயிட்டு உட்கார வைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான நிலைமை இருக்கும்போது இன்னைக்கு கொடுத்து வட்டியை கொடுத்து எஸ்கேப் ஆகிறதுக்கான ஒரு சூழலை ஏற்படுத்திடுவோம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கடுமையான மன அழுத்தங்களை கடன் தொந்தரவுகளில் ஏற்படுத்தும். அதிலிருந்து எஸ்கேப் பண்ணி அன்னைக்கு தற்காலிகமாக எஸ்கேப் பண்ணுற வேலையை கேது அப்பப்போ கொடுப்பார். அதே போல் எதிர்பாராத இடங்கள்ல சில உதவிகளை கேது பகவான் பெற்றுக் கொடுப்பார். அந்த விதத்தில் அதாவது கேது வந்து பெரிய நன்மைகளை தர முடியாதுங்க. ஜென்ம சனியினால் ஏற்படுகின்ற கடுமையான ஒரு தொந்தரவுகளின் வீரியத்தை அவர் குறைப்பார், டெம்பரவரி ரிலீஃபை ஏற்படுத்தி கொடுப்பார். கடன் அசல் அடைக்கிற வழியை, கடன் அடைக்கிற வழியை அவர் தரமாட்டார். அன்னைக்கு அவங்க கடன் கொடுக்கலன்னா உங்களை தூக்கிட்டு போயிடுவாங்க. அன்னைக்கு வட்டியை கொடுத்து நீங்கள் எஸ்கேப் ஆகிறதுக்கான வழியை கேது தருவார். இந்த பிரச்சனையை தான் பண்ணுவார். அதே போல் இந்த வழக்கு தொந்தரவுகள் அப்படி இப்படின்னு போய்கிட்டு இருக்குன்னா அந்த வாய்தா வாங்கி தப்பிக்கிறதுக்கான வழியை தான் கொடுப்பாருங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் கொஞ்சம் பகையை ஏற்படுத்திக்கிடாதீங்க. மேலே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்கன்னா ஓரளவுக்கு சர்வைல் பண்ணிடலாம். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். ஜென்ம சனி நடப்பதனால் பிற அமைப்புகள் எதுவும் பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்காது, பார்த்து இருந்துக்கிடுங்க. அதே போல் ஒரு நல்ல அமைப்புன்னு கேட்டிங்கன்னா வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற வெளியூர் முயற்சிகளுக்கு யாரேனும் முயற்சிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அந்த வெளிநாடு வாய்ப்புகள் நல்ல முறையில் அமையும். நீடித்து வெளிநாடுகளிலே இருக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் அங்கே சித்திக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் அப்பப்போ அதிகரிக்கும்.
அப்போது ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. அதே போல் பொதுவாகவே இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரைய செலவுகளை அதிகரிக்கக்கூடியது மாதிரியான காலகட்டமாக இருப்பதனால் தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத விஷயங்களை போய் தலையிடுறதை கொஞ்சம் கூடுமானம் வரையிலும் குறைச்சிக்கிறது உங்களுக்கு நன்மையை தரும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு விதத்தில் நல்ல காலகட்டம் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஒரு மூமெண்ட் இருக்கும், அது வரைக்கும் அப்படியே எடுத்துக்கிட்டு நகர்ந்து போய்க்கிறது மிக மிக சிறப்பு. ஆக அனைத்து ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கும் நான் சொல்கிற ஒரே ஒரு அட்வைஸ் என்னென்னா, அகலக்கால் வைக்காதீங்க. இது பெருசாக க்ரோத்துக்கான பீரியட் இல்லை. இருக்கிறத வச்சு அடுத்த 1.5 வருஷத்துக்கு வண்டியை ஓட்டிக்கிறது உங்களை காப்பாற்றிக்கிட வைக்கும். சரிங்களா? குலதெய்வ வழிபாடு ஓரளவு மனப்பக்குவத்தை தரும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நண்பர்களே, இப்போ நம்ம உங்கள் நட்சத்திரத்திற்கு பார்த்த இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு ராசி பலன். உங்கள் சுய ஜாதகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் ரொம்ப முக்கியமானது. ஆக எந்த ஒரு விஷயத்தையும் சுய ஜாதகத்தை பார்த்து முடிவெடுக்கிறது நல்லது. உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல் தேவைப்படுது, இல்லை உங்கள் சுய ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவு செய்து கொண்டு தாராளமாக ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். அனைத்து நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.